டேய் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் கை கூலி சீமான வெளிநாட்டு தமிழர்கிட்ட பிச்சை வாங்கி பொழைக்கிற பயலே சல்லிப்பைய நீ வந்து கலைஞர உடனே பேசிட்டு அது வந்து கெத்தாடா அந்த ரோட்ல குடியார பயிலுதான் வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அதுக்காக அதை வந்து நான் பெரியாள் அப்படின்னு நினைக்க முடியுமா அவனை அடிச்சா அவனா அது கேட்பானா கேட்க நாதி இருக்கா அப்படி ஒரு குடியார பைய அந்த மாதிரி தான் நீயும் சரியா நீ உடனே பேசிட்டா கலைஞர் புகழ் வந்து உடனே மங்கிருமா நீ ஒரு ஆளாடா கால் தூசிக்கு பெருவியாடா நீயும் கூட இருக்கிறவங்க ஏண்டா அதாவது உங்க ஒப்பன் யாரு சல்லிப்பையில பெத்த சல்லிப்பையொப்பன் சித்தன்னைக்கு என் தலைவர் போன் பண்ணி உனக்கு ஆறுதல் சொல்லி துக்கம் விசாரிச்சாரு தெரியுமா அதுதான் கலைஞர் குடும்பத்தோட பண்பு உன மாதிரி தருதல மாதிரி நினைச்சியா தலைவர் உன்ட்ட கூப்பிட்டு பேசினாரு எதுக்கு பேசுனா நாளை சீமான் வந்து ஒரு முக்கியமானவர் அப்படியெல்லாம் கிடையாது இறந்து போனோம் ஒருத்தருக்கு வந்து மரியாதை செய்யணும் அப்படின்றதுக்காக கூப்பிட்டு பேசினாரு இல்லன்னா டே நீ உனா ஒரு ஆளா கூட மறுக்க மாட்டாறாங்க தலைவர் நீ தான்டா ரோட்ல நின்று கத்திட்டே இருக்கிற நான் கேக்குறேன் நீ இவ்வளவு பேசுற இல்ல எலெக்ஷன்ல போட்டிட்டு இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல கடலூரில் ஓட்டரா ஓட்டுரா வாங்கினேன் இயே ஆ அஞ்சாவது நான் தானே வாங்கின அஞ்சாறு தடவை தானே வாங்கினேன் உன் உன் நாளெல்லாம் ஓட்டு வாங்க முடியுமா ஏன் இந்த இப்போ இந்த திருவட்றியூரில் போட்டிகிட்டேன் மூணாவது தடவை தானே வந்த ஓட்டு போட்டு உன்னையெல்லாம் யாராவது மக்கள் ஓட்டு போடுறாங்க உயன் நம்பி நீ பேசுறதுக்கு நீ சந்திப்பாய்ட்டம் தெரிஞ்சு தானே ஒரு கவுன் கவுன்சிலர் சீமானு சொல்ற அளவுக்கு நீ தகுதி இருக்காடா உனக்கு ஏண்டா ஆர் எஸ் எஸ் காரண்ட்டீங்க நீ சிங்களவன்ட்ட கூட வாங்கி குடிக்கிற பயலா இருப்ப அந்த அளவுக்கு ஒரு கேடு கட்டணும் நீ உனைய பேசுறதே ரொம்ப ஒரு கேவலமான விஷயம் சீமான் நீ அந்த அளவுக்கு ஒரு இதானுமே நீ பாரு அட்ரஸே இல்லாம சல்லித்தனமா இப்படி பேசிட்டே ஒண்ணுமில்லாம தான் போறப்பாரு